நட்டுவாகளி வருது, தேள் வருது. இப்போ கொண்டாந்து போட்டோம்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்ல முறையாக இருக்குது.
அந்த இப்போ மூணு பல்பு மாட்டியிருக்கிறோமா? இந்த பாருங்க, ஒவ்வொரு பல்புக்காக சப்பலை கொடுக்குறோம் பாருங்க.
ம்
இந்த பாருங்க, எரியுதா பாட்டி?
எரியுதுமா, இந்த எரியுது.
எங்கண்ணே எரியுது? இந்த எரியுதா?
ம்
அந்த வலிக்கிட்டு தரிச்சு
ஏன் பட்டாசு வெடியெல்லாம் வச்சிருக்கிறாங்களே எப்படி?
இறுதி இறுதி போயிருக்கு, இறுதி ஊர்வலம்.
போயிருக்காங்க அதில்.
என்ன சமைச்சிருக்கீங்க அடுங்க?
இந்த
என்ன இங்கே
ஆ வத்த
ஓ,
வத்த
குழம்பு மாதிரி இருக்குது தம்பி.
பாருண்ண,
எப்படி
ம்
சூப்பர். இதானே சூப்பராக இருக்கும் சாம சாப்பிட்றதுக்கு.
வயசானது எப்படி குழம்பு வச்சிருக்கு பாரு தம்பி.
டேஸ்ட் டேஸ்டா இருக்கும்.
நல்லா சுண்டை வச்சு என்னப்பா, ஏன்னா நம்மளும் தான் குழம்பு வச்சு சாப்பிட்றோம்.
கரண்டி எங்கே பாட்டி இருக்கு? ஓ
இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட முடியும் நம்ம?
இங்கே பாரு தம்பி, ஒரு ஆத்தாவாக இருக்கிறது இங்கே பாரு தம்பி குழம்பெல்லாம்.
என்ன டேஸ்ட்டாக தெரியுமா இருக்கும். சே, சட்னி மாதிரி.
இங்கே பாரு ஆனந்தி, எவ்வளோ செமையாக வச்சிருக்கு பாரு.
ஆ, நல்லா இருக்கும். த பழைய சாப்பாட்டுக்கு, ரசம் சாப்பாட்டுக்கு, இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
சட்னி என்னைக்கு வச்ச குழம்பு இது?
இப்போ காலையில் செய்ய காசு இல்லாமல் காவேரி வாங்கலையா, நீங்கள் கொடுத்துட்டு போனது ஐயா,
காய்கறி எவ்வளோத்துக்கு வாங்குனீங்க?
ஆ இன்னுமா
எப்பா இன்னமும்
அதை வச்சு
இருந்துச்சு.
வச்சிருந்தீங்களா?
ஐயா.
காய்கறி தான் வச்சு ஓட்டுறீங்களாண்ணா?
ஆ இந்த காவேரி தான்ப்பா அதான்
அடா பாவி.
சரியா போச்சா? இன்னும் இருக்கா காய்கறியே தான் இன்னையோட சரியா போயிட்டா?
சரியா பற்றிடி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த பாட்டி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வீடு கட்டி கொடுத்தாங்க. இவங்களுக்கு வந்து கரண்ட் வசதியெல்லாம் எதுவுமே இல்லை. வீடு கட்டி கொடுத்த வீடியோவை பார்த்துட்டு இவங்க மேலே பாக இவங்க மேலே பாவப்பட்டு இவங்களுக்கு வந்து கரண்ட் வசதியெல்லாம் எதுவுமே இல்லாததுனால இவங்களுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து சோலார் லைட் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ அதான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஆத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரும் கிடையாது, பிள்ளைகளும் கிடையாது, யாருமே இல்லாமல் தனியாக தான் இருக்காங்க. அந்த ஆத்தா அனாதையாக தான் இருக்காங்க. அந்தண்ட பார்த்தீங்கன்னாலும் ஆறு, இந்தண்ட பக்கம் பார்த்து இந்த இந்தண்ட வாய்க்கா இந்தண்ட ஆறு, ரெண்டு பக்கத்தும் நடு கரையில் தான் இருக்காங்க. எந்த கரண்ட் வசதியும் இல்லை. வயசானவங்க ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு கூட இப்போ வழி இல்லை. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து வீடு கட்டி கொடுத்து அன்றைக்கி வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி வந்து இப்போ அவங்களுக்கு வந்து இந்த ஆத்தா ரொம்ப முடியாதவங்க, வயசானவங்களா இருக்காங்க. ஒரு பக்கம் ஆறு, ஒரு பக்கம் வந்து வாய்க்காலாக இருக்குது. வயசானவங்க எங்கேயும் போனாங்கன்னா வெளியில் போனாங்கன்னா தடுமாறி விழுந்துருவாங்க. அதுக்காக இருட்டு சாமத்தில் போனாக்கா போக முடியாதுங்கிறதுக்காக வேண்டி அவங்கள அவங்க பாவப்பட்டு இறக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு சோலார் லைட் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை கொண்டாந்து அவங்களுக்கு செட் பண்ணி கொடுக்கறதுக்காக கொண்டு வந்திருக்கோம் நாங்கள் வாங்கிட்டு வந்து. பாட்டி, இனிமேல் கரண்ட் வசதி இல்லை, வெளிச்சம் மண்ணெண்ணெய் கிடைக்கல அப்படின்னாலாம் வருத்தப்பட வேண்டியதில்லை பாட்டி. நீ உங்களுக்கு இப்போ உங்கள் கஷ்டத்தை பார்த்துட்டு ஒருத்த வீடு கட்டி கொடுத்தாங்களா, அந்த வீடியோ போட்டிருந்தோம். உங்கள் கஷ்டத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி வயசானவங்களா இருக்காங்க, உங்கள் புள்ள குட்டி இல்லை, வீட்டுக்காரரும் இல்லை அப்படின்னு இந்த ஆத்தாவுக்கு போய் கண்டிப்பாக இதை வாங்கி கொடுங்க, சோலார் லைட்டு வாங்கி கொடுத்தா உங்களுக்கு ஒரு கரண்ட் வசதியை பண்ணி கொடுங்கப்பான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துறோம் ஆத்தா.
ம் ம் சரி.
இனிமேலுக்கு கரண்ட் இல்லைன்னு எந்த கவலையும் படாதீங்க. வெளியில் போனால் கூட ஒரு லைட்டை போட்டுக்கிட்டு நீங்கள் பாட்டுக்குள்ளே வரலாம்.
ம்
அஞ்சு லைட் இருக்குது இதில். இந்த வந்து பேட்டரியிலேயே ரெண்டு லைட்டு எரியும், தனியாக குண்டு பல்பு ஒரு மூணு எரியும்.
ம் ம்
நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா ரெண்டு பல்பு போட்டுக்கோங்க, தேவையில்லைன்னா ஒன்று போட்டுக்கோங்க.
எவ்வளவு கம்மியாக போட்டுக்கிறீங்களோ உங்களுக்கு அவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு இருக்கும். ஒரு நாளைக்கு சார்ஜ் போட்டிங்கன்னா அது மூணு நாளைக்கு எரியும். இல்லை ஒரு வாரம் கூட நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. ஒரு வாரம் கூட எல்லா லைட்டும் எரியும்.
ம்
கா நைட்டு போட்டுக்கோங்க, காலையில் எடுத்து வெயிலில் வச்சுட்டிங்கன்னாக்கா அதில் சார்ஜ் ஏறிக்கும். நீங்கள் வந்து கரண்ட்டில் கொண்டு போடணும், இது பண்ணுறதெல்லாம் அவசியம் இல்லை உங்களுக்கு.
சரி,
இதுலேயே வந்து சோலார்னால வந்து வெயிலில் இழுக்கிறது தான் இது கரண்ட்டு. அது மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கரண்ட் இல்லைங்கண்ணா யாரும் கரண்ட் இழுத்து கொடுக்க முடியாது உங்களுக்குங்கண்ணே.
கொடுக்க மாட்டாங்க.
நீங்கள் ரெண்டு பக்கட்டும் கரையில் இருக்கிறீங்க, ஆற்றுக்கரையில் இருக்கிறீங்க. அதனால் கரண்ட் வசதி பண்ண முடியாது. உங்களுக்கு ஆள் இல்லை உங்களுக்கு பண்ணி கொடுக்குறதுக்கும். அதனால தான் இது வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் ரெடி பண்ணி தந்துடுறோம் அத்தா உங்களுக்கு.
ம் நான் இது கஷ்டப்பட்டதை பார்த்துட்டு இந்த மாதிரிக்கே இருட்டுக்குள்ளே கிடக்குறேன். நாலு பக்கமும் இங்கிட்டு வாய்க்கா இங்கிட்டு ஆறு, எதுவுமே செய்ய முடியலை. கரண்ட் வசதி இல்லை எனக்கு. அவங்க வாங்கி கொடுத்தவங்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும், நல்ல முறையில் நான் வாழணும்.
அத்தா என்ன மணி நாலு தான் ஆகுது, அதுக்குள்ளே சாப்பாடு குழம்பெல்லாம் வச்சுட்டு
ஓ, கரண்ட்டு வெளிச்சம் இல்லாததுனால வெள்ளனையை ஓட வச்சு எங்கே சமைச்சி அங்கே நான் ரெண்டு சாப்பிட்டுட்டு பாக்கி வச்சிடுறது. அஞ்சு மணிக்கெல்லாம் குடிச்சிட்டு நான் படுத்துருவேன்.
ஓஹோ இருட்டு போகிறதுக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டு போகாமல் அந்த வெளிச்சத்தோட சாப்பிட்டுட்டு படுத்துருவியா?
இரு அதோட சாப்பிட்டுட்டு படுத்துடுறது.
ரைட் ரைட்.
சரி சரி சரி. இனிமேல் கரண்ட் வசதி இல்லைன்னு இங்கே கவலைப்பட வேண்டியதில்லை பாட்டி.
ம்
உங்களுக்கு மொத்தத்துக்கு அஞ்சு பல்பு எரியும். வாசலுக்கு ஒன்று, வீட்டுக்குள்ளே ஒன்று, கொல்லை பக்கம் ஒன்று, எங்கே வேணாலும் இங்கே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டு போயிடுறேன்.
ம்
அது மாதிரி உங்களுக்கு தெரியலைன்னா கூட யாராவது தெரிஞ்ச பிள்ளைங்க வந்துச்சுன்னா போட்டு விட சொல்லி போட்டுக்கிட்டு அப்படி கற்றுக்கங்க ரெண்டு நாள் சென்று.
சரி. ம்
இப்படி இப்போ ரெடி பண்ணிடலாமா பாட்டி உங்களுக்கு?
ம்
சரியா
பாருங்க, எல்லாம் செட்டாக வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
ஆனந்தி, இதுக்குள்ளே வந்து மூணு பல்பு இருக்கு ஆனந்தி.
ம்
இந்த ஆத்தாவுக்கு ஆத்தா இங்கே
ஆமாம்.
ஓ ம்
பாருங்க, மூணு பல்பு எரியும் உங்களுக்கு. மூணு பல்பு போட்டு காமிக்கிற பாருங்க.
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கரண்ட் பில்லும் கட்ட வேண்டியது இல்லை.
ம்
எந்த கரண்ட் இல்லை, தன்னால் கரண்ட் இந்த சூரிய வழியில் ஏறிக்கும். மழை நேரத்தில் தான் கொஞ்சம் மந்தமாக எரியும்.
ம்
அது ஒரு நாளைக்கு போட்டிங்கனால ஒரு வாரம் வரையும் வரும் உங்களுக்கு.
சரி, செஞ்சு கொடுத்துட்டு போயிருங்கடி.
இந்த பாரு ஆத்தா, அதில் மூணு பல்பு இருக்கா?
ம்
இந்த பாருத்தா, இதுலேயே ரெண்டு பல்பு எரியும். இங்கே பாருத்தா, இதுலேயே ஒன்று ரெண்டு எரியுதா?
ஆமாம். ம்
இது ரெண்டு, அதில் மூணு. அதான் உங்களுக்கு சோலார் பேனல் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது மூலியமாக தான் சார்ஜ் வரும் அந்த பேட்டரிக்கு.
ம்
இருக்குது இருக்குது இருக்கட்டும். அந்த ஐயா இருக்கிறாங்க.
பாருங்க ஐயா, இந்த கை வருது பாருங்க.
இருக்கு இருக்கு. இந்த கொண்ட வாங்கிட்டா
ஆ அப்படியே இழுத்துங்க ஐயா, வாங்கி கட்டியாச்சு தம்பி.
கட்டியாச்சுண்ணா?
அத்தா இந்த பாருங்க, இந்த ஒரு பல்பு கட்டியிருக்கேனா, இங்கே ஒரு பல்பு.
ஆ
இங்கே வந்து பாருங்க, கதவுக்கு நேராக வாசலில் ஒன்று கட்டியிருக்கிறேன்.
ஆ ரைட்.
வெளியில் போனாக்கா அந்த பல்பை போட்டுக்கோங்க.
ம்
இப்போ எதை எதுன்னு நான் சொல்லி காமிக்கிறேன் பார்க்கறது.
ம் ம்
அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு மறந்தாலும் யாரும் தெரிஞ்ச பிள்ளைகளை ரெண்டு நாளைக்கு போட சொல்லி கற்றுக்கோங்க, போட சொல்லுங்கள்.
அழைச்சிட்டு வந்து ஆ ஆ சரி.
இந்த பல்பெல்லாம் கட்டியாச்சா ஆத்தா?
ம்
இப்போ போடலாம். இந்த பாருங்க, இதுலேயே ரெண்டு பல்பு எரியும். இந்த வெள்ளையா தெரியுது பாருங்க ஆத்தா, இதுலேயே ரெண்டு பல்பு எரியும்.
ம் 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 கண்ணே தெரியலம்மா எனக்கு.
இந்த இருக்கு பாருங்க கருப்பாக ஒரு பட்டனு. இந்த பட் இங்கே வந்து பாருங்க, இந்த பாருங்க, இந்த பட்டனை போட்டோம்னா இந்த எரியுது பாருங்க, ரெண்டு எரியுதாப்போ, வெளிச்சம் தெரியுதா, கண்ணு தெரியுதா?
கிட்ட கண் என்ன தெரியலம்மா. எந்த பட்டன் என்ன தெரியலையே.
இந்த மேலே இருக்குதா, இந்த இருக்கு பாருங்க மேலே.
கையை வைக்கிற இங்கே கை ஆ கரண்ட் வராது, கிட்ட போய் கை வை.
அது கரண்ட் வராதுமா, அதில் கரண்ட்டு கிடையாது, இது சோலார் தான். இங்கே வரணுமா, இங்கே வரணும். இந்த இருக்கு பாருங்க, இதை ஆஃப் பண்ணுங்க. ஆ அப்படி ரெண்டு, இதே ரெண்டு இப்படி அமுக்குனீங்கன்னா ஆஃப் ஆயிரும்.
ஆ ஆ ஆ
அதே மேலே இங்கே இருங்க, அப்படி தட்டிங்கன்னா எரியும்.
ம் ஓ
பாட்டி இந்த கீழே தள்ளுனா டிம்மா எரியுதா அதே பாட்டி?
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் மேலே தள்ளுனோம்னா அதையே இன்னும் கொஞ்சம் இந்த ஆஃப் ஆகிட்டா இந்த பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்க.
ஆ ஆ ஆமாம்.
நல்லா ஸ்பீடாக இருக்கா, வெளிச்சம் நல்லா வெளிச்சமாக இருக்கா?
ம் ம்
இதையே வந்து சென்டரா அமுக்குனீங்கன்னா ஆஃப் ஆகிக்கும்.
ம்
இதுக்கு கீழே தள்ளிட்டீங்கன்னா லேசாக எரிஞ்சிக்கும். ரொம்ப நாளே உங்களுக்கு வந்து கரண்ட் நிற்கும் இதில்.
ம்
அந்த இப்போ மூணு பல்பு மாட்டியிருக்கிறோமா, இந்த பாருங்க ஒவ்வொரு பல்புக்காக செப்பலை கொடுக்குறோம் பாருங்க.
ம்
இந்த பாருங்க எரியுதா பாட்டி?
எரியுதுமா, இந்த எரியுது.
எங்கண்ணே எரியுது? இந்த எரியுதா?
ம்
ஒன்று எரியுதா பாட்டி?
ம்
அடுத்தது எரியுதான்னு பாருங்க. இந்த பாருங்க, அடுத்தது எங்கே பாட்டி
ஆ
ம்
எரியுது?
அந்த எரியுது.
நீங்கள் சமைக்கிற அடுப்புக்கு நேரம் எரியுதா பாட்டி?
ம்
இன்னொன்று வாசலுக்கு எரியும் பாருங்க. அடுத்து
இது பாரு,
போய் பாருங்க, வாசல் எரியுதானே?
ம்
எரியுதுப்பா, எரியுது.
தெரியுதா? பளிச்சுன்னு இருக்கா?
கரண்ட் இல்லைன்னு போய் பாருத்தா வெளியில் நல்லா. பாட்டி நீங்கள் ஒரு பல்பு மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும் உங்களுக்கு, எந்த கவலையும் இல்லாமல். இந்த போடுறேன் பார்க்குறீங்களா, அதே மாதிரி போட்டுக்கிறீங்களா? அப்படி கிட்ட வாங்க. இங்கே பாருங்க, இந்த பாருங்க பாட்டி, உங்களுக்கு கைக்கு எட்டுற மாதிரி இந்த இருக்கு. இதை அமுக்குங்க பாட்டி, மேலே தள்ளுங்க அப்படி. ஆ எப்படி எங்கே பாட்டி எரியுது?
ம் இந்த எரியுது.
எரியுதா?
ம்
இதை ஆஃப் பண்ணுங்க பார்ப்போம். இப்போ கீழே அமுக்குங்க அதை. ஆ ஆஃப் ஆகிட்டா தூங்குற போது இது மாதிரி ஆஃப் பண்ணுவீங்க.
அவ்வளோதான், சூப்பர். கற்றுக்கிட்டியா?
ஆ
போடுற இன்னொரு இடம் போடுங்க பார்ப்போம். அதே மாதிரி மேலே தட்டுங்க.
ஆ அவ்வளோதான்.
ஆ எப்படி எரியுது? ஆத்தா பெரிய மெக்கானிக்கல் ஆகிட்டியா? எப்படி ஆ பண்ணிட்டியா?
ஆ இப்போ போடு பாட்டி.
சிரிப்பு தாங்கலையே பாட்டிக்கு.
போடு, தட்டு நல்லா மேலே மேலே ஏற்றி.
மேல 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 ஏத்தணும்.
அந்த இருக்கு தள்ளு, அமுக்கா. இங்கே வா பாட்டி, இந்த வரல.
இப்போ ஆ எப்படி பாட்டி?
ஆ ஆ ஆ எப்படி பாட்டி? இது மாதிரி போட்டுக்கிட்டு சமைக்கிற வேலை இந்த வேலை பார்த்துக்க.
ம்
இப்போ ராத்திரிக்கு தூங்க போகிறப்போ கீழே அமுக்குங்க அதை. ஆ அப்படி ஆஃப் பண்ணிவிட்டு ஜோராக படுத்துக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான், சூப்பர்.
க கரண்டு வசதி இல்லாமல் இருந்தேன். இப்போ கொண்டாந்து வீடு கட்டி எனக்கு நல்ல முறையில் அஞ்சு லைட்டு கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு லைட்டு எரியுது. நல்ல முறையில் இருக்கணும், நல்லா இருக்கணும். அவங்க புள்ள குட்டி நல்லா இருக்கணும். அவங்க வாங்கி கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா வசதியாக இருக்கணும். நல்லா புள்ள குட்டியோட நல்ல முறையில் அவங்க பிள்ளையெல்லாம் நல்லா வளரணும். வா ஆற்றி விட்றேன், அவங்க நல்லா இருப்பாங்க. நான் சாகுற வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன் அவங்க வசதி செஞ்சதை. இனிமேல் க எங்கே இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு தான் வருவேன். இந்த லைட்டு எரியிறப்பெல்லாம் அவங்க யாபகம் தான் வரும் எனக்கு, வேறு யார் யாபகமும் வராது.
பாட்டி இப்போ எப்படி சந்தோஷமாக இருக்காத்தா?
ஓ நல்ல சந்தோஷமாக இருக்குப்பா.
ஏ அப்பாடி, இத்தனை நாள் நம்ம வந்து பார்க்குறப்பெல்லாம் அழுதுகிட்டு தான் பேசும்.
ம்
இப்போ அஞ்சு லைட்டை கண்டவனா மாதிரி சிரிப்போட பேசிக்கிட்டு இருக்கு இந்த ஆத்தா.
சந்தோஷமாக நல்ல முறையில் இருக்கணும். அவங்க எனக்கு செஞ்சவங்க நல்லா இருக்கணும், வீடு கட்டி கொடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்.
பாட்டி கரண்ட் வசதி இல்லாமல் இருட்டில் இருக்கிறீங்களே, நைட்டில் எதுவும் வருமா பாட்டி?
ஓ பாம்பு வருது, பூச்சி வருதுவோ, அது கண்ணு தெரிய மாட்டேங்குது எனக்கு. நட்டுவாகளி வருது, தேள் வருது. இப்போ கொண்டாந்து போட்டோம்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்ல முறையாக இருக்குது. அவங்க நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கணும். எனக்கு வீடு கட்டி கொடுத்த உங்கள் பிள்ளையோளும் நல்லா இருக்கணும். எனக்கு அழுவதான் தோணுது, சொல்கிறதுக்கு வரல. நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும். எனக்கு ஒருத்தருமே இல்லை, யாருமே இல்லை.
பாட்டி ஒருத்தருமே இல்லைன்னு சொல்லாதீங்க. உங்கள் பிள்ளையோ மாதிரி உங்களுக்கு செய்கிறாங்க. வீடு ஒருத்தர் கட்டி கொடுத்தாங்க. நான் இன்னொரு தங்கச்சி சப்ஸ்கிரைபர் தங்கச்சி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பெத்த புள்ள மாதிரி உங்கள் பொண்ணு மாதிரி உங்களுக்கும் லைட்டு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சு லைட்டு இப்போ போட்டு பார்த்தேன்னு ஒன்று ஒன்றா போட்டு காமிச்சேன்னு பார்த்தீங்களா பாட்டி?
ஆமாம், ம், நல்லா சந்தோஷமாக இருக்குப்பா.
எத்தனை எரிஞ்சிச்சு. இப்போ மனசுக்கு உங்களுக்கு நிறைவாக இருக்குல்ல, சந்தோஷமாக இருக்குல்ல. இனிமேல் எப்போ வந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க.
ம்
இருட்டில் ஒரு லைட்டு ரெண்டு லைட்டு போட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். நீங்கள் அஞ்சு லைட்டையும் போட்டிங்கன்னா சீக்கிரம் சார்ஜ் போயிடும்.
ம் ஒரு லைட்டு தான் பயிரி.
ம் சிக்கனமாக செலவு பண்ணிங்க.
சரி, அது மாதிரி போட்டுக்கோங்க.
இதுக்கு கரண்ட் பில்லெல்லாம் எதுவுமே கட்ட வேண்டியதில்லை.
ம்.
இவ்வளோ நாளாக இந்த பாட்டி வந்து இருட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து லைட்டு வெளிச்சத்தில் வாழ போகிறாங்க. அதில் வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த லைட்டு எரியிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சியோட ஞாபகம் தான் உங்களுக்கு அடிக்கடி வரும்.
இந்த
பாட்டி எப்படி?
இந்த தங்கச்சி வந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதம் வந்து இந்த பாட்டிக்கு வந்து சோலார் லைட் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா எரியறப்பெல்லாம் அவங்களோட ஞாபகம் வரும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த பாட்டிக்கு வந்து கரண்ட் வசதி இல்லாமல் இருந்தாங்க. இன்றைக்கி சோலார் லைட் வாங்கி கொடுத்து சிறப்பாக அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு லைட்டு எரியுது. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியுமே மறக்காமல் செஞ்சுருங்க.